பள்ளி மாணவர்களுக்கான தேர்வுகள் மனப்பாட திறனை சோதிப்பதாக மட்டுமே உள்ளது. சிந்தித்து செயல்படும் வகையில் தேர்வு முறையை மாற்ற மத்திய அரசு திட்டமிட்டது. 2018இல் தேர்வு சீர்திருத்தம் குறித்து ஆராய கான்பூர் ஐஐடி பேராசிரியர் பிரேம்குமார் கல்ரா தலைமையில் மத்திய அரசு வல்லுநர் குழுவை அமைத்தது. அந்த குழு பல்வேறு ஆய்வுகள் நடத்தி தேர்வு சீர்திருத்த வரைவு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் கணினி முறையில் தேர்வு, சிந்தனை ஆய்வு திறன் தேர்வு, சிக்கலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது, புத்தகங்களை பார்த்து தேர்வு எழுதுவது உட்பட 12 வகையான தேர்வு முறைகள் பரிந்துரைக்கப்பட்டது. அதில் புத்தகத்தை பார்த்து தேர்வெழுதும் முறையை பரிசீலிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் இந்த யோசனை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 9 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு புத்தகம் பார்த்து தேர்வெழுதும் முறையை அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள தேர்வை சோதனை முறையில் புத்தகம் பார்த்து எழுத அனுமதிக்க CBSE திட்டமிட்டுள்ளது. கணிதம், அறிவியல், ஆங்கில பாட தேர்வுகளை மட்டும் இந்த முறையின் கீழ் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்வில் கேட்கப்படும் கேள்விகள் மாணவனின் சிந்திக்கும் திறனை சோதிப்பதாக இருக்கும். புத்தகத்தை பார்த்து எழுதும் தேர்வு முறையாக இருந்தாலும் அந்த பாடம் பற்றிய புரிதல் இருந்தால் மட்டுமே ஒரு மாணவனால் பதில் எழுத முடியும். அந்த அளவுக்கு கேள்விகள் கடினமாக உருவாக்கப்பட்டிருக்கும் என CBSE அதிகாரிகள் தெரிவித்தனர்.